என்னால் தாங்க முடியுமோ? பார்த்தான் ஹிரண்யகசிபு, என்னென்ன ட்ரபுள் உண்டோ எல்லா ட்ரபிளையும் கொடுத்தானாம். வதோபாயானஸ்மின் வியதனுத பவத் பாதசரணே. ஒரு விஷயம் எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், புண்ணியம் மாத்திரம் பண்ணிருந்தா சொர்க்கத்துல வாசம், பாபம் மாத்திரம் பண்ணினா நரகத்துல வாசம். புண்ணியம் பாபம் ரெண்டையும் சேர்த்து பண்ணினவனுக்கு தான் பூலோகத்துல வாசம். அதனால தான் ஒரு நாளைக்கு புண்ணிய பலன் சௌக்கியமா இருக்கும், ஒரு நாளைக்கு பாப பலன் சிரமப்படுறோம். இது மாறி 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 வருது. நீ உனக்கு கஷ்டமே வராது நான் பார்த்துக்கிறேன்னு ஒருத்தன் சொன்னான்னா அவன் ஏமாத்தல், பொய்ன்னு அர்த்தம். கஷ்டம் வராமல் இருக்காது, கஷ்டம் வரத்தான் வரும். ஏன் வரும்னா கஷ்டம் வரதுக்குள்ள காரியத்தை நீ பண்ணிருக்கியே, வராமல் எப்படி இருக்கும்? ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. நீ பிறந்த நேரத்திலேயே தலையில் எழுதியாச்சு இன்னென்ன அனுபவிக்க போறேன்னு. நீ எந்த செகண்ட் பிறந்தையோ அந்த செகண்டே கிரகங்கள்லாம் அந்தந்த கட்டத்தில் உட்கார்ந்துட்டு நீ எப்படி இருக்க போறேன்னு சொல்ல போ சொல்லிடுத்து. அதை உன்னால மாற்ற முடியாது. பின்ன பெருமாளை ஆராதனை பண்றோம், பகவானை சரணாகதி பண்றோம், அம்பாளை பிடிச்சுக்கிறோம். அது எதுக்கு அப்படின்னா கஷ்டம் வரத்தான் வரும். பகவானை உபாசிக்கிறவனுக்கும் பாபிகளுக்கும் என்ன வித்தியாசம்னா, அந்த கஷ்டத்திலேருந்து காப்பாத்துறவனை முன்னாடி அனுபவிச்சுட்டு அப்புறம் கஷ்டம் வரும் பக்தாளுக்கு. நம்மளை யார் அந்த சிரமத்திலேருந்து காப்பாத்துவாளோ அவ வந்து அவ பக்கத்தில் இருப்பா. அப்புறம் கஷ்டம் வரும், வந்ததே தெரியாது போயிடும். பாபிகள்னா கஷ்டத்தை அனுபவிச்சா ரட்சிக்க ஆள் இல்லாம திண்டாடுவான். பாபிகளுக்கும் பக்தாளுக்கும் உள்ள வித்தியாசம், எத்தனை கஷ்டம் வந்தாலும் மீண்டு பழைய நிலைக்கு வந்துருவாளாம் பகவத் சரணத்தை பிடிச்சிண்ட பக்தாள். பாபிகளா இருந்தா இறங்கினா அவ்வளவுதான், அப்புறம் அவன் லைஃப்ல இந்த போஸ்ட்டை திருப்பி பார்க்க முடியாது. அதனால தலையில எழுதினது தான் நடக்கும்னு இருந்தாலும் பகவானை உபாசிக்கிறது எதுக்கு? கஷ்ட காலத்துல ரட்சிக்கிறதுக்கு. சிரமம் வரத்தான் வரும். பிரகலாத சுவாமிக்கு வராத கஷ்டமா?
யானையை விட்டு முதிக்க சொன்னான், பாம்பை கடிக்க வச்சான், சமுத்திரத்தில் முக்கினான், மலையிலேருந்து உருட்டி விட்டான். என்னென்ன என்னென்ன யுக்தி உண்டோ அத்தனையும் பண்ணினான் கொல்றதுக்கு. கொல்ல முடியல. விஷமும் கொடுத்து பார்த்தான், விஷமும் இறங்கல. சுக்கராச்சாரி சிஷ் புத்திராள்கிட்ட சொன்னான், வாத்தியாரவாதான் அவாஜ குழந்தையில ஸ்கூலில் வச்சிருவோம், எங்கள் அப்பா வந்த உடனே பரிகாரம் பண்ணுவோம், இவனுக்கு ஏதோ கிரகம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் உன் பிள்ளைக்கு. குழந்தைகளோட ஐயாயிரம் அசுர குழந்தைகளோட பிரகலாதன் அந்த ஸ்கூல்ல இருக்கார். வேளா வேளைக்கு சாப்பாடு வந்துடுது. குழந்தைகள்லாம் ரகலை பண்றான். ரெண்டு நாள் ஆச்சு, எல்லா விளையாட்டும் விளையாடி அலுத்து போச்சு. பிரகலாதன்ட்ட வந்து ரொம்ப போர் அடிக்கிறது. பிரகலாதா ஏதாவது ஒரு புது விளையாட்டு இருந்தா சொல்ல, பொழுதே போகல. உடனே பிரகலாத சுவாமி ஒரு ஒரு பெஞ்சு மேலே ஏறி நின்னுண்டு, நீங்கள்லாம் பொழுது போகலேங்கிறீள், எனக்கு பொழுது போறதேன்னு பயமா இருக்கு, ஆயுசு போயிட்டே இருக்கு. கௌமாராச்சரேத் பிரக்ஞா. அத்தனை அசுர குழந்தைகள் எல்லாம் அசுராளுடைய குழந்தைகள் எல்லாரையும் உட்காத்தி வச்சு பக்தியை உபதேசம் பண்ற. சின்ன வயசு, எந்த கவலையும் இல்லை, பகவன் நாம சொல்லணும், பகவத் பக்தி பண்ணணும். இப்படி குழந்தைகளுக்கு உபதேசம் ரொம்ப விஸ்தாரமான உபதேசம். உடனே அந்த குழந்தைகள் பக்தி பண்ணணும் பக்தி பண்ணணும்னு உடனே அந்த குழந்தைகள்லாம் கேட்குறது, நாமெல்லாம் அசுராள்னா நமக்கு என்ன வேதம் உண்டா, சாஸ்திரம் உண்டா, ஆச்சார அனுஷ்டானம் உண்டா, நாமெல்லாம் அசுராள்னா நாமெல்லாம் பக்தி பண்ணலாமா? உடனே பிரகலாத சுவாமி, அப்பா இந்த இது துர்புத்தி யாரா சொல்லி கொடுத்தா? பகவான் நாலம் த்விஜத்வம் தேவத்வம், பகவான் ஆராதனம் பண்றதுக்கு ஜாதியே கிடையாதுடான்னா. தேவனா பிறக்குந்தாதான் உண்டு, பிராமணனா பிறக்கணும், வேதம் சொல்லணும், பூணல் போட்டுக்கணும், இதெல்லாம் யார் சொன்னா? பகவானை சந்தோஷப்படுத்துறதுக்கு ஜாதியோ படிப்போ பணமோ சௌக்கியமோ எதுவும் வேண்டாண்டா. பிரிணனாய முகுந்தஸ்ய, மனசு இருந்தா போதும், பக்தி பண்ணினா போதும். அப்படி பக்தியை உபதேசம் பண்ண எல்லா குழந்தைகளும் கண்ணை மூடிண்டு கையை தலைக்கு மேலே வச்சுண்டு நாரா ஹரிநாராயண ஹரிநாராயண ஹரிநாராயணன் பஜனை பண்றது. பார்த்தான் குருபுத்திர குரு ரெண்டு பேரும் வந்து பார்த்தா எல்லா பசங்களும் பஜனை பண்றான். ராஜினாமா லெட்டரை எழுதி இரண்டு கசி போட்டு கொண்டு கொடுத்துட்டான். உன் புள்ள உண்டி பஜனை பண்ணான், இப்போ எல்லா பயிலும் பண்ணுறான், இதுக்கு நான் பொறுப்பு இல்லை, நான் வேலையே ரிசைன் பண்ணுறேன். அவுந்த தலையோட வந்து பார்க்கறான் ஹிரண்யகசிபு. பிதா ஸ்ருண்வன் பால பிரகரம் அகிலம் துவத்ஸ்துதி பரம். ஐயாயிரம் பசங்களும் கண்ணை முடிண்டு நாராயண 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 நாராயண. ஐயாயிரம் குழந்தைகளும் பஜனை பண்றா. பார்த்தான் ருஷாந்த பிராகைனம், கண்கள் செவந்து ரத்தம் கொட்டுறது. புடிச்சு தர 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 தரன்னு இழுத்துன்னு போயிட்டான் சபா மண்டபத்துக்கு. லோகம் முழுக்க என்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு ஹரிபஜனம் பண்ணாமல் இருக்கும் பொழுது என் வீட்டிலேயே பிறந்து எனக்கு எகென்ஸ்டா பகவன் நாமம் சொல்றையே, யாரோட பலத்துல பகவன் நாமம் சொல்ற சொல்லு, உனக்கு யார் சொல்லி கொடுத்தா, யார் பலத்துல சொல்ற? கொஞ்சம் கூட பயப்படாத பிரகலாத சுவாமி குழந்தை பலம் மே வைகுண்டா, எனக்கு யார் தெரியுமா பலம்? அந்த சாட்சாத் வைகுண்டவாசி பகவான் நாராயணன் தான் எனக்கு பலம். எனக்கு மாத்திரம் இல்ல, யாருடைய பலத்துல ஹரிபஜனம் பண்றேன்னு என்னை பார்த்து மிரட்டுற உமக்கும் அவன்தான் பலம். தவச்ச உமக்கு மாத்திரமல்ல, ஐயாயிரம் அசுர படர்கள் உம்மை சுத்தி எப்போது நிற்கிறானே, இவன் இத்தனை பேருக்கு அவர் தான் பலம். இவங்களுக்கு மாத்திரமல்ல, சயேவ திரைலோக்கியம், மூணு லோகத்துக்கும் அவன் தான் பலம். அப்பதான் கேட்கிறான் ஹிரண்யகசிபு, அவனை கொல்லணும்னு உன்னை கொல்லணும்னு நினைச்சேன், முதல்ல உனக்கு பலத்தை கொடுக்கிற அவனை கொல்லணும்.
நான் இப்ப கொல்ல போறேன், உன்னை கொல்ல போறேன், கத்தியை உருவிட்டோம், உன் கழுத்தை வெட்டி தலையை கீழே வைக்க போறேன். நீ பஜனை பண்றையே, அந்த ஹரிநாராயணன் காப்பாத்துவனா? அப்பா இந்த கழுத்தை வெட்டினா திருப்பி தலையை வச்சு உயிர் கொடுப்பனா? அப்பா என் பிரபுவால முடியாது. ஒரு பக்தனை காப்பாற்ற முடியாத பகவானை ஏண்டா பக்தி பண்ற? நான் முடியாதுன்னதை நீங்க புரிஞ்சுக்கல. நீங்க கத்தி எடுத்துன்னு என் கழுத்தை வெட்டுற வரையில் என்னை கைவிட்டாதானே காப்பாத்துறதுக்கு. என்னை கைவிடுவனா அவன்? உம்மால என்னை வெட்ட முடியுமா? இவ முதல்ல அவனை வெட்டுறேன், அவன் எங்க இருக்கான்னு சொல்லு. எங்கும் உளன் கண்ணன் எங்கடா இருக்கான்னா குவாசௌ யதி ச சர்வத்ரா, எல்லா இடத்துலயும் இருக்கான். எங்கும் உளன் கண்ணன் என்ற மகனை காய்ந்து இங்கில்லையால் ஒரு தூணை காண்பிச்சு இந்த தூண்ல இருக்கானான்னு தானே நாம கேட்போம். அவன் அவன் வந்து நெகட்டிவ், இருக்கானான்னு கேட்கல, இந்த தூண்ல ஏண்டா இல்லைன்னு கேட்டான். இந்த தூண்ல ஏண்டா இல்லை? உடனே பிரகலாத சுவாமி அந்த தூணை பார்த்து திருஷ்யத்தே, இதோ தெரியுறானே பிரபு. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வரப்போற பெருமாள் பிரகலாத சுவாமிக்கு முன்னாடியே தெரிஞ்சாராம் தூண்ல. அந்த தூணை போய் ஒரு குத்து குத்தினான், ஒரு உத உதச்சா பிரம்மாண்டம் பிளக்கிறது போல இரு கூழாக பிளந்து கழுத்து வரிந்த மனுஷ ரூபம், கழுத்துக்கு மேல சிம்ம ரூபம், திக்கஜங்கெல்லாம் பெருமாளுடைய வீராட்டகாசத்தை பார்த்து கட்டறுத்துண்டு ஓட முப்பத்தி முக்கோடி தேவர்கள் அறுபத்தாறு கோடி அசுராள் நடுங்கிறார். கழுத்து பர்யந்தம் மனுஷ ரூபம், கழுத்துக்கு மேல சிம்ம ரூபம், இரண்டு பக்கமும் ஆயிரக்கணக்கான புஜதண்டங்கள், ஆயிரக்கணக்கான கைகள்லையும் ஆயுத ஜாலங்கள். இந்த பெருமாளை பார்த்தா இரண்யகசிபு அடாடா பிரம்மாட்ட பக்கம் பக்கமா வர வாங்கினமே, நம்ம வரனுக்கு கட்டுப்படாமல் இப்படி ஒரு ரூபத்தை எடுத்துன்னு வந்துட்டானே, வந்தவன் ஹரிநாராயணன்னு தெரிஞ்செடுத்து போய் சரணத்தை பிடிச்சிக்கலாமோனோ அசுரனும் சண்டைக்கு போனோம்.
சுவாமி அவனோட கொஞ்ச நேரம் சண்டை போட்டாராம். ஏன் தெரியுமோ? ஹிரண்யகசிபுவுக்கு பிரம்மாவரன் சந்தியா காலத்துல தான் வதம் பண்ண முடியும். சாயங்காலம் நாலரை மணிக்கே அவதாரம் ஆயிடுத்து. பிரதோஷ கா பிரதோஷ காலங்கிறது முன்னாடி ஒன்றரை மணி நேரம், பின்னாடி ஒன்றரை மணி நேரம். ஒரு நாலே முக்காலுக்கே தூணை காண்பிச்சான் பெருமாள் வந்துட்டார். பிரதோஷ கால சந்தியா கால பரியந்தம் காத்துன்றிருந்து அந்த ஹிரண்யகசிபுவை மடியில தூக்கி போட்டுன்னு சம்ஹாரம் பண்ணி சிம்மாசனத்திலேயே உட்கார்ந்து விட்டார். தேவதைகள்லாம் ஸ்தோத்திரம் பண்றா, சமாதானப்படுத்த முடியாத பொழுது பிரகலாத சுவாமி போய் ஸ்தோத்திரம் பண்றார். ஒன்னு பிரம்மாதி தேவதைகள்லாம் ஸ்தோத்திரம் பண்ணியே சமாதானப்படுத்த முடியாத பொழுது நான் ஒரு அசுர குழந்தை, உன்னை எப்படி திருப்திப்படுத்த முடியும்? இருந்தாலும் நம்பிக்கையோட நான் வந்திருக்கேன். எந்த நம்பிக்கை தெரியுமோ? உன்னை சந்தோஷப்படுத்த நல்ல குடும்பத்தில் பிறக்கிறது, ஆச்சாரத்தோடு இருக்கிறது, அனுஷ்டானத்தோடு இருக்கிறது, வேதாத்தியனம் பண்ணுறது, சாஸ்திராபியாசம் பண்ணுறது, தபஸார் யோகாபியாசம் பண்ணுறது, யாக யஜ்யங்கள்லாம் பண்ணுறது, பூஜைகள்லாம் பண்ணுறது, நகரைய நிறையா சகல தர்மங்களையும் பண்ணுறது. இத்தனை பண்ணினாதான் நீ திருப்தி படுவேன்னு இல்லை, நீ இதிலெல்லாம் திருப்தி படமாட்ட. வேற எதுல திருப்தி படுவது தெரியுமோ? பக்தியா துதோஷ பகவான். பக்தி இருந்தா போரும், உன்னை சந்தோஷப்படுத்த முடியும். ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமோ? நாற்பத்தி ரெண்டு ஸ்லோகம் ஸ்துதி. பிரகலாத சுவாமி கூப்பின கையை எடுக்காமல் நாற்பத்தி ரெண்டு ஸ்லோகம் ஸ்தோத்திரம் என்றார் நரசிம்மமூர்த்தியை. அதுல ஒரு ஸ்லோகம் இப்ப நான் சொன்ன அர்த்தம் சொன்னேனே இந்த ஸ்லோகம், இதுக்கு வியாக்கியானத்துல இதை புரிய வைக்கிறதுக்கு ஒரு ஸ்லோகம் இருக்கு. என்ன இவர் சொல்லிவிட்டாருனோ, உன்னை சந்தோஷப்படுத்த பக்தி இருந்தா போறோம், வேற எந்த தகுதியும் வேண்டாம்னு. அதுக்காகவே ஒரு ஸ்லோகம் வியாதஸ்யாச்சரணம். இந்த இது பாகவதம் பிரஹ்லாதஸ்துதியினுடைய வியாக்கியான பண்ற இடத்துல ஒரு உபஸ்லோகமா இது இருக்கு. அந்த வியாக்கியான கர்த்தா எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்கார் அப்படின்னா, வியாதஸ்யாச்சரணம், அன்புள்ள குகனோடு ஐவரானோன்னு குகனை ஆலிங்கனம் பண்ணிட்டானே, தம்பின்னாரே ராமச்சந்திர பிரபு, ஆச்சாரத்துக்காவா? ஆச்சாரம் பார்த்தா குணம் ஏத்துண்டார். துருவஸ்யச்ச வயஹா. ஒரு சஷ்டி பூர்த்தியானாதான் பகவத் கிருபை கிடைக்கும்னு நினைக்கக்கூடாது. துருவனுக்கு அஞ்சு வயசு, பகவான் அனுகிரகம் பண்ணலையா? வயசு காரணம் இல்லை, படிப்பு காரணமோ? வே வேதாந்தங்கள்லாம் படிச்சாதான் கிருபை கிடைக்குமோன்னா, வித்யா கஜேந்திரஸ்ய கா. கஜேந்திரன் என்ன படிச்சான்? வேதாந்தமா படிச்சான். நல்ல ஜாதியில பிறந்திருந்தாதான் பகவத் கிருபை கிடைக்கும் அப்படிங்கிறானே. ஜாதியா காரணம்? கா ஜாதிஹி விதுரஸ்ய. விதுரம் வீட்டுல போய் கஞ்சி சாப்பிட்டானே. தூது போன பொழுது பீஷ்ம துரோணா வதிக்கிரமிய, பீஷ்மர் வீட்டுக்கு போகல, துரோணர் வீட்டுக்கு போகல, சம்மந்தி துரியோதனன் அவன் வீட்டுக்கு போகல, விதுரன் வீட்டுல போய் கஞ்சி சாப்பிட்டான். காஜாதிகி விது. இது ஸ்லோகம். இது எங்க இருக்குன்னா பாகவத வியாக்கியானத்தில் இருக்கு. மகான்களுடைய ஹிருதயங்கள்லாம் ஒரே மாதிரி இருக்கு. இது ஒரு கீர்த்தனமா இருக்கு. சீதாபதி ராமச்சந்திரகி எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு இது. அது கபீர்தாசர். இந்த கபீர்தாசரோட கீர்த்தனத்துல வியாதகோன் ஆச்சாரிக்கியாத துருவகி உம்மரு தோடி ககா கஜேந்திர படாத்தா வித்யா ஜாதி விதுரகி கடவி சீதாபதி ராமச்சந்திர. வியாதஸ்யாச்சரணம் வியாதகோன் ஆச்சாரிக்கியாத துருவஸ்ய ச வயஹ. துருவ துருவகி உமர் தோடி கஜ வித்யா கஜேந்திரஸ்ய கா கஹா கஜேந்திர படாதா வித்யா காஜாதிகி விதுரஸ்ய ஜாதி விதுரகி. இந்த பாகவத வியாக்கியான ஸ்லோகத்தை அப்படியே கபீர்தாசர் ஒரு கீர்த்தனமா பண்றாருன்னா, அவர் முஸ்லிம். அவர் இது எப்படி அவருக்கு வர்றது? அந்த வியாக்கியானம் தெரியாம இதை சொல்ல முடியாது. ஏன்னா இந்த மூல ஸ்லோகம் அங்கதான் இருக்கு. அதை எடுத்து ஒரு கீர்த்தனமா பண்ணணும்னா கபீர்தாசருக்கு என்ன ஞானம் இருக்கணும், எவ்வளவு பக்தி இருக்கணும். அதனால பக்தி இருந்தா பெருமாள் அனுகிரகம் பண்ணுவார்னு பிரகலாத சுவாமி ஸ்துதி.